அண்மை செய்தி. மணல் குவாரி தொடர்பான மாவட்ட ஆட்சியர்கள் மீதான வழக்கில் அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கில் பல்வேறு ஆவணங்களை மாநில அரசு தாக்கல் செய்துள்ளது. ஒத்துழைப்பு வழங்கவும் அரசு தயாராக உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆவணம் இல்லை, அந்த ஆவணம் இல்லை என பொத்தாம் பொதுவாக ஏன் கூற வேண்டும் என அமலாக்கத்துறைக்கு நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். அந்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் நேரலையில் பார்க்கிறோம். மணல் குவாரி தொடர்பான மாவட்ட ஆட்சியர்கள் மீதான வழக்கில் அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கு குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், மணல் குவாரி வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
அதாவது மணல் குவாரி வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பல மாதங்களாகவே நிலுவையில் இந்த வழக்கு இருந்து வருகிறது. ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறை பல காரணங்களை கூறி இந்த வழக்கை இழுத்தடித்து வருகிறது. இதற்கிடையேதான் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் எஃப்ஐஆர் நகல்கள் உள்ளிட்ட சில ஆவணங்களை வழங்கவில்லை என்று தெரிவித்தனர். அதற்கு தமிழ்நாடு அரசு மற்றும் ஆட்சியர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் கபில் சிபல், முகுல் ரோத்தகி ஆகியோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அமலாக்கத்துறை கேட்ட அனைத்து ஆவணங்களுமே ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டதாக ஆதாரங்களுடன் எடுத்துரைத்தனர். அப்போதுதான் நீதிபதிகள் தமிழக அரசானது அனைத்து ஆவணங்களையும் வழங்கியுள்ள நிலையில் ஏன் தொடர்ந்து இந்த வழக்கை நிலுவையில் வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டு அமலாக்கத்துறைக்கு வந்து கண்டனம் தெரிவித்தனர். எந்த ஆவணம் இல்லை என்று குறிப்பிட்டு கேட்டால் அதனை வழங்க அரசு தயாராக இருக்கும்போது இந்த ஆவணம் இல்லை, அந்த ஆவணம் இல்லை என்று பொத்தாம் பொதுவாக கூறுவது சரியல்ல என்று அமலாக்கத்துறை வழக்கறிஞரிடம் கண்டனத்தை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து எந்த ஆவணம் கிடைக்கவில்லை என்பதை இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு கூறும்படி கூறி தற்போது வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை இன்றே முடித்து வைக்க இருப்பதாகவும் தற்போது நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ள நிலையில் வழக்கு மீண்டும் பிற்பகல் இரண்டு மணிக்கு விசாரணைக்கு வருகிறது. ஏற்கனவே பல முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குறிப்பிட்ட சில ஆவணங்கள் கிடைக்கவில்லை என்று தொடர்ந்து அமலாக்கத்துறையானது கூறி வருகிறது. ஆனால் எந்த ஆவணம் கிடைக்கவில்லை என்பது குறித்து விரிவான ஒரு அறிக்கையை தாக்கல் செய்வதற்கும் அமலாக்கத்துறை தயாராக இல்லாத நிலையில்தான் உச்சநீதிமன்றம் தமது கண்டனத்தை இன்று தெரிவித்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.